நைன்த் மந்த் வந்து பிரெக்னன்சி டைம்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு ரீசன் வந்துட்டு உங்களுக்கு அந்த மாசத்துல தான் டெலிவரி இருக்கும் அப்படின்னு. ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்கேன் பார்ப்பாங்க. சில ஹாஸ்பிட்டலில் வாரத்துக்கு ஒரு நாள் உங்களை வர சொல்லலாம். அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமா பேபியை வந்து மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. உங்களுக்கும் எல்லாம் கரெக்டாக இருக்கா, சுகர் லெவல் எப்படி இருக்குது, பிளட் லெவல் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கும் மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன்னா உங்களோட டெலிவரியில எந்த ரிஸ்க்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது. பேபி பொசிஷன் வந்து கரெக்டாக ஆயிட்டா நார்மல் டெலிவரிக்கு அப்படிங்கிறதையும் வந்து அவங்க பார்ப்பாங்க. எந்த வீக்ல டெலிவரி இருக்கும் மோஸ்ட்லி அப்படின்னா முப்பத்தெட்டு வாரத்துல இருந்து நாற்பது வாரத்துக்குள்ள வந்து கண்டிப்பா உங்களுக்கு டெலிவரி இருக்கும். சில பேருக்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு இந்த வீக்ல கூட இருக்கலாம். பட்டர்ஃப்ளை யோகா பண்ணலாம், ஸ்குவாட் பண்ணலாம், உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஸ்குவாட் எக்ஸசைஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா வாக்கிங் போகலாம். சோம்பு கசாயம், ஜீரக கசாயம், மல்லி கசாயம் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, ஸோ அதெல்லாம் கூட எடுத்துக்கலாம். டெலிவரி நெருங்குது அப்படிங்கும்போது நமக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறது வந்துட்டு கொஞ்சம் ஸ்டாப் ஆகும். பேபியோட வெயிட் வந்து சடனாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும்.